வாங்க வாங்க. இல்லைன்னா அப்படியே வந்துருங்க. முருகன் நேரம் நிற்க சொல்லப்பா. இவர் ஏன் கத்திக்கிட்டு இருக்காரு?
தமிழக வெற்றி கழகத்தின் வெற்றி தளபதி விஜய் அவர்களுக்கு எனக்கு கழக துணை பொதுச் செயலாளர் பதவி தந்தமைக்கு அவர்களை வணங்கி நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அதற்கு பரிந்துரை செய்த பொது கழக செயலாளர் அண்ணன் என் ஆனந்த் எக்ஸ் எம்எல்ஏ அவர்களுக்கும் எனது கோடான கோடி நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். 2026இல் தளபதி விஜய் அவர்களை முதல்வர் வாக்குவோம். வெற்றி நிச்சயம். நன்றி, வணக்கம்.
தளபதியுடைய மக்கள் சந்திப்பு உடைய கூட்டம் வந்து தேதி மாற்றம் இருக்குது. நாங்கள் ஏற்கனவே வந்து பார்த்தீங்கன்னா மாவட்டத்துடைய எல்லா நிர்வாகிகளும் சேர்ந்து நாங்கள் மனு கொடுத்துருந்தோம். கழகத்திலேருந்து டேட்டு மாற்றம் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அந்த சரியான டேட்டு வந்த பிறகு எங்களுடைய பொதுச் செயலர் இங்கே வாரன்னு இருக்காங்க. வந்து டேட்டை உறுதி பண்ணிட்டு இங்குள்ள எல்லா நண்பரோடும் சேர்ந்து தென் மாவட்டத்திலே இதை மாதிரி ஒரு பெரிய வரவேற்பு வந்து என்னது நாங்கள் தளபதி அவர்களுக்கு கொடுக்கறதுக்கு ரெடியாக இருக்கின்றோம். மக்களும் என்னது ஆவலோட இருக்காங்க. பொதுவாக எல்லா மீட்லையும் சொல்லுவாங்க, பனையூரில் இருந்து ஒர்க் ஃப்ரம் ஹோமில் வந்து தளபதி ஒர்க் பார்த்துக்கன்னு சொன்னாங்க. ஆனால் இன்னைக்கு அந்த கூட்டத்தை பார்த்து எதிரிகளே நினைச்சுதாங்க பயப்படுதாங்க. அந்த அளவுக்கு மக்களுடைய அந்த எதிர்பார்ப்பும் சந்திப்பு என்னது நல்லா இருக்குது. 234 தொகுதிகளை வந்து நாங்கள் 200க்கும் மேற்பட்ட தொகுதியை வென்று ஒரு புதிய எழுச்சியை நாங்கள் என்னது கண்டிப்பாக தமிழக மக்கள் வழங்க ரெடியாக இருக்காங்க. ஏற்கனவே என்னை வந்து எங்களுடைய அன்பு தளபதி சொன்னது தான் சரிங்களா. ஒரு பெரிய மாற்றம் அண்ணாவுக்கு பிறகு புரட்சித் தலைவர் எம்ஜிஆருக்கு பிறகு மக்கள் எதிர்பார்க்குறாங்க. பொதுவாக சொல்லுவாங்க, தலைவர் வந்து எப்பமாட்டும் உருவாக மாட்டாங்க, எப்பமாட்டும் தான் உருவாங்க. அந்த உருவாகும் போது மக்களை கரெக்டாக யூஸ் பண்ணணும். யார்? நம்முடைய அன்பு வெற்றி தளபதி அவர்களே, சரிங்களா? ஸோ மக்களை எதிர்பார்த்துருக்காங்க. அந்த தேர்தலை கண்டிப்பாக மாபெரும் வெற்றியை தமிழக மக்களுக்காக எனது இந்த தமிழக வெற்றிக்கழகம் எனது சுரந்து செயல்படும் கூறுகின்றேன். தளபதி வந்து இந்த சவுத்து தமிழ்நாட்டில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பொறுப்பை கொடுத்துருக்காங்க, சரிங்களா? கண்டிப்பாக தளபதி எதிர்பார்த்த மாதிரி அதோட கழக நண்போடு சேர்ந்து நாங்கள்லாம் உழைக்கிறதுக்கு எனது ரெடியாக இருக்கின்றோம், சரிங்களாம்மா? ஓகே, thank you, நன்றி.